அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் கேள்வனை தேவதேவனை இருபதமுலதிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாபம். பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் தமிழர்த்தத்தை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மூன்றாவது அத்தியாயம் கர்மயோகம் துவங்குகின்றது. அத்தியாயத்தின் துவக்கத்தில் அர்ஜுனன் இரண்டு ஸ்லோகங்கள் கேள்விகளை கேட்கின்றான். மூன்றாவது அத்தியாயம் ஒன்று மற்றும் இரண்டாவது ஸ்லோகங்கள். ஜனார்த்தனா, நிஷ்காம கர்மத்தை பார்க்கிலும் ஞானமானது சிறந்தது என்பது தங்களுக்கு கருத்தானால், அப்போது கேசவா, எந்த காரணத்தினால் இம்சை வடிவ கொடிய கர்மத்தில் என்னை ஏவுகின்றீர்? சந்தேகத்தை தருவது போல் உள்ள வார்த்தையினால் எனது புத்தியையே மயக்குகின்றீர் என்று தோன்றுகிறது. எதனால் யான் மோட்சத்தை அடைவேனோ அந்த ஒன்றையே, அதாவது ஞானயோகம் மற்றும் கர்மயோகம் இரண்டில் உனக்கு உரியது இன்னதுதான் என்பதை நிச்சயித்து எனக்கு உபதேசித்து அருள வேண்டும். இது அர்ஜுனனுடைய சந்தேகம். அர்ஜுனனின் மனக்கலக்கம் பற்றி முதலாவது அத்தியாயம் முதல் இரண்டாவது அத்தியாயம் பத்தாவது ஸ்லோகம் வரை தெரிவிக்கப்பட்டது. மனக்கலக்கம் வந்த மூல காரணத்தை கண்டுகொண்ட பகவான் இரண்டாம் அத்தியாயத்தின் முற்பகுதியில் ஞான யோகத்தை, அதாவது ஆத்ம விசாரத்தை உபதேசித்தார். பிற்பகுதியில் கர்மயோகத்தை, அதாவது நிஷ்காம கர்மத்தை பற்றி விரிவாக விளக்கினார். ஞானத்தை பற்றி உபதேசித்த பின்பும் அர்ஜுனனுடைய மனக்கலக்கம் தீர்ந்த பாடில்லை. அவன் சந்தேகம் போகவில்லை. மிக உயர்ந்த விஷயமான ஞான யோகம், அதாவது எதை அறிந்து கொண்டு விட்டால் மீதமுள்ள எதையும் அறிய தேவை இருக்காதோ அந்த உயர்ந்த யோகத்தை போதித்த பின்பும் மனக்குழப்பம் நீடிக்கின்றது என்றால் அர்ஜுனனுக்கு ஞான யோகம் சரிப்பட்டு வராது என்று நினைத்து பகவான் கர்மயோகத்தை போதிக்கத் தொடங்கினார். இதையும் புரிந்து கொள்ளாத அர்ஜுனன் இரண்டு யோகத்தையும் பகவான் கூறி குழப்புவதாக, தன்னை மூளைச்சலவை பிரெயின் வாஷ் செய்வதாக நினைத்து கொண்டு இந்த வினாக்களை எழுப்புகின்றான். ஞான யோகம் மற்றும் கர்மயோகம் இரண்டில் எது தனக்கு உரியது என்று கேட்கின்றான். ஆசைகளை துறப்பது என்றால் செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஆசைப்படுவதை அடையத்தானே செயல் புரிய வேண்டும். ஆசை இல்லை என்றால் செயல் எதற்கு? அர்ஜுனன் விரும்பியது சிரேயஸ், அதாவது மோட்சம். மோட்சத்துக்கு ஞானமே சாதனம். கர்மம் மோட்சத்துக்கு சாதனம் ஆகாது. இதை திடப்பிரஜனை பற்றி கூறும்போது பகவான் விளக்கினார். அதற்கு முன்பாக பகவான் ஆத்மா வரம்பற்றது, எந்தவித குறைவும் அற்றது என்று ஆத்மாவின் தன்மை எடுத்துச் சொன்னார். பிறகு கர்மயோகத்தை பற்றியும் சொன்னார்.
அர்ஜுனனை கர்மத்தில் யோக புத்தியுடன் ஈடுபடச் சொன்னார். இதனால் அர்ஜுனனுக்கு குழப்பம் உண்டாயிற்று. நான் கர்மத்தில் ஈடுபட வேண்டுமா அல்லது செயல்களை தொடர்ந்து ஞானத்தை தேட வேண்டுமா என்ற சந்தேகம் அவனுக்கு தோன்றியது. இரண்டாவது அத்தியாயத்தின் தொடக்கத்தில் நான் குழம்பி இருக்கிறேன், என்னை உங்கள் சிஷ்யனாக ஏற்று மோட்ச வழியை காட்ட வேண்டும் என்று பகவானிடம் அர்ஜுனன் சரணடைந்து விட்டான். இதனால் தான் வேண்டுவது மோட்சத்தை தான் என்பதை பகவானுக்கு தெளிவுபடுத்தியிருந்தான். மோட்சமடம் மோட்சமடையும் வழியை தனக்கு சந்தேகமில்லாமல் தெளிவாக கூறும்படியும் கேட்டிருந்தான். பகவான் ஞானமே மோட்சத்திற்கு சாதனம் என்று சொல்வதன் மூலம் ஞானம் வேண்டுமென்றால் கர்மத்தை துறக்க வேண்டும் என்று அவனுக்கு உணர்த்தினார் முதலில். பிறகு எழுந்து போரிடு என்று என்னை ஏன் கர்மத்தில் ஈடுபட சொல்ல வேண்டும்? மோட்சம் வேண்டுமென்றால் நான் ஞானத்தை அடைய வேண்டும். கர்மத்தில் ஈடுபட்டால் கர்மத்தின் பலன்களால் நான் மேலும் மேலும் கட்டுப்பட்டு விடுவேன். யோக புத்தியுடன் செய்யும் கர்மம் கூட மோட்சத்தை சாதிக்காது என்கின்ற போது கர்மத்தில் ஈடுபடுவதால் நான் எப்படி மோட்சமடைவது என்று குழம்பினான். இப்பொழுது நான் ஞானத்தை தேட வேண்டுமா அல்லது செயல்களில் ஈடுபட வேண்டும் வேண்டுமா? பகவானோ என்னை கர்மயோகத்தில் நீ ஈடுபடு என்று சொல்லுகின்றார். அப்படியென்றால் என்னை மோட்சத்துக்கு தகுதியற்றவன் என்று எண்ணுகின்றாரா அல்லது கர்மயோகமும் மோட்சத்தை அளிக்கும் என்று சொல்லுகின்றாரா? பகவானின் முடிவான அபிப்பிராயம்தான் என்ன என்றெல்லாம் சிந்திக்கிறான் அர்ஜுனன். நான் மோட்சத்திற்கு வழி கேட்டேன், அவரோ என்னை கடமைகளை செய்யும்படி கூறிவிட்டார். வேதங்கள் விதிக்கும் கர்மங்களின் பலன்கள் சம்சாரத்தில், அதாவது உலக வாழ்க்கையில் அடங்குபவை, மனிதனை உலக வாழ்க்கையில் ஆழ்த்துபவை. வேதங்கள் கூறும் கர்மங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இரு என்று பகவான் சொல்லிவிட்டு மோட்சத்தை கொடுக்க முடியாத கர்மத்தில் என்னை ஏன் ஆழ்த்த வேண்டும்? பொதுவாக கேள்விகள் இரண்டு வகைப்படும். ஒன்று விளக்கம் கேட்பது, அது கேள்வி. திடப்பிரஜன் என்பவன் யார் என்பது போன்ற கேள்வி. மற்றொன்று சந்தேகத்தை கேட்பது, அது சம்சயம் எனப்படும். திடப்பிரஜன் என்பவன் பேசுவானா அமர்வானா என்பதை போன்றது அது. ஐயம் என்றால் அது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அபிப்பிராயங்களை கொண்டதாக இருக்க வேண்டும். பேசுவானா என்றால் பேசலாம், பேசாமலும் இருக்கலாம் என்ற இரண்டு அபிப்பிராயங்கள் எது சரியானது என்ற கேள்வியே சம்சயம். செயல் என்பதை எடுத்துக்கொண்டால் செயல் என்பது நம் விருப்பத்தின் விளைவாக பிறக்கின்றது. ஆனால் மோட்சம் என்பது எதன் விளைவும் அல்ல. செயல்கள் நான்கு விதமான கர்ம பலன்களை விளைவிக்கின்றன. செயல்களால் முன்பு இல்லாத ஒன்றை உருவாக்கலாம், உற்பத்தி செய்யலாம். அது உத்பாத்தியம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே உள்ள ஒன்றை மாற்றி அமைக்கலாம் அல்லது அழிக்கலாம், அது விகாரியம் எனப்படுகின்றது. அல்லது ஒன்றை சுத்தம் செய்யலாம், அது சம்ஸ்காரியம் எனப்படும். நாம் இப்பொழுது இல்லாத இடத்தையோ அல்லது நம்மிடம் இப்பொழுது இல்லாத பொருளையோ நாம் அடையலாம், அது ஆப்பியம் எனப்படும். வைதிக காரியங்கள் போன்று சமய சார்பான செயல்களாக இருந்தாலும் சரி அல்லது லௌகீக செயல்களாக இருந்தாலும் சரி, அவற்றால் பெறக்கூடிய பலன்கள் இந்த நான்கு விதமான பலன்களில் ஒன்றாகத்தான் இருக்க முடியும். ஹிப்னாட்டிசம் முறையில் மனிதனை ஆழ் உறக்கத்தில் ஆழ்த்திவிட்டு அவனது அடி மனதை, அதாவது உணர்வற்ற மனம், அன்கான்சியஸ் மைண்ட் அல்லது சப்கான்சியஸ் மைண்ட், அதை விழித்து எழ செய்து அதில் கட்டளைகளை சஜஷன்ஸ் பதிய செய்துவிட்டால் அதற்கு ஏற்ப அந்த மனிதன் உறக்கம் கலைந்ததும் செயல்படத் துவங்குவான். ஆழ் உறக்கத்தின் போது வாசலில் தொங்கக்கூடிய ஸ்கிரீன் துணி மிகவும் அழகானது, அதை போல வேறு துணி கிடையாது, அதை உடுத்தி கொண்டால் மேலும் அழகு கூடிவிடும் என்று அந்த ஹிப்னாட்டிசம் முறையில் அந்த மனிதனுக்கு சஜஷன் கட்டளையிட்டு விட்டால் அவன் உறக்கத்திலிருந்து வெளியே வந்துவிட்ட பின்பு அந்த ஸ்கிரீன் துணி மேல் மோகம் கொண்டு விடுவான். அன்கான்சியஸ் மைண்ட், உணர்வற்ற மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி உடல் கேட்கும், உணர்வு மனம் நடந்து கொள்ளும். இக்காலத்தில் தற்கொலை படை தாக்குதல் இப்படித்தான் நடத்தப்படுகிறது. உடலில் அணுகுண்டினை கட்டிக்கொண்டு கூட்ட வெள்ளத்தில் பாய்ந்து அந்த அணுகுண்டினை வெடிக்கச் செய்து தன்னையும் அழித்துக் கொள்வதன் மூலம் சுற்றுப்புறத்தையும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கச் செய்கின்றார்களே, இந்த தற்கொலைக்கு தயார்படுத்தும் நபரிடம் உணர்வற்ற மனதில் ஹிப்னாட்டிசம் மூலம் கட்டளை பிறப்பித்து விட்டால் அவனுக்கு பாசம், பந்தம், கொடூரம், மரண பயம், இரத்த வெள்ளம் எதுவுமே தெரியாது, மறுத்து போய்விடும். அவனது நோக்கம் எல்லாம் அழிவை ஏற்படுத்துவது ஒன்றாகத்தான் இருக்கும். இதற்குத்தான் மூளைச்சலவை, பிரெயின் வாஷ் என்று கூறுவார்கள். பகவான் எந்த வழியை பற்றி பேசினாலும் அதில் ஒன்றி நின்று அதுவே சிறந்தது என்று அழுத்தம் திருத்தமாக சொல்வார். இதை அர்ஜுனன் புரிந்து கொள்ளவில்லை. இதனாலேயே கேள்வி எழுப்புகின்றான். பகவானும் ஞானத்தை உயர்ந்தது என்று முதலில் பேசிவிட்டு பிறகு செயல் கர்மயோகம் சிறந்தது என்று சொல்வதால் போரில் இறங்கிவிட மூளைச்சலவை செய்கின்றாரோ என்று அர்ஜுனன் எண்ணியதால் அவன் மனதில் கேள்வி எழுந்தது. கேள்வியும் சற்று கடுமையாக இருக்கிறது. இப்போது மட்டுமல்ல, இனிமேல் பின்னால் பல முறைகள் அர்ஜுனன் எழுப்புகின்ற வினாக்களின் போதும் பகவான் கோபப்படுவதே இல்லை. சாந்தமாக அவனுடைய சந்தேகம் தீர அவனுடைய நிலைக்கு கீழே இறங்கி வந்து மேன்மேலும் வெவ்வேறு கோணங்களில் பதிலளிக்கின்றார்கள் பகவான். இந்த காலத்தில் போதிக்கின்ற பல குருமார்களை பார்த்திருக்கின்றேன். அவர்களிடம் தாங்கள் இப்படி சொல்கின்றீர்களே, புத்தகத்தில் இப்படி சொல்லியிருப்பதற்கு வேறொரு பொருள் இருக்குமோ என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பக்கூடாது. உடனே குருவுக்கு கோபம் வந்து விடுகிறது. பகவான் கிருஷ்ணர் சாங்கியத்தை பற்றி பேசும்போது, அதாவது ஞானயோகத்தை பற்றி பேசும்போது ஞானயோகமே சிறந்தது என்று கூறுவதால் சிக்கல்கள் பிறக்கின்றன. அப்போது பகவான் தானும் சாங்கிய வழியை சார்ந்ததாகவே காட்டிக்கொள்கின்றார், காட்டிக்கொள்ளவே வேண்டும். அவர் யோகத்தை பற்றி பேசும்போது யோகமே மிக சிறந்ததாக தோன்றுகிறது. பக்தியை பற்றி பகவான் பேசும்போதோ பக்தியை தலை சிறந்தது, சுலபமான சரியான வழி என்று நமக்கு தோன்றுகிறது. அதனால் ஏற்பட்ட உபத்திரம் தொல்லைதான் பக்தர்கள் கீதை முழுவதிலுமிருந்து தனியாக எடுத்துக்கொண்டதுதான். பக்தர்கள் கீதை முழுவதிலும் பக்தியை சுமத்திவிட முயற்சித்தார்கள். ராமானுஜர், வல்லபாச்சாரியர், நீம்பார்க்கர் இவர்கள் அனைவருடைய விளக்கங்களிலும், அதாவது கீதையின் விளக்கங்களில் பக்தியையே முழுமையாக சுமத்தி இருக்கின்றார்கள். ஆதிசங்கரை போன்ற ஞானிகள் ஞானத்தை எடுத்துக்கொண்டார்கள். கீதை முழுவதிலும் ஞானம்தான் என்று ஞானத்தை சுமத்த முயற்சி செய்தார்கள். திலகரை போன்ற கர்ம வீரர்கள் கர்மத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு கீதை முழுவதும் கர்மயோக மார்க்கமாகவே இருக்கிறது என்று கர்மயோகமாக மாற்ற முயற்சித்தார்கள். ஆனால் கீதை எல்லா மார்க்கங்களையும் சர்ச்சை செய்கிறது என்ற சத்தியத்தை சரியானபடி யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு மார்க்கத்தை பற்றி விளக்கும்போது அதுவே பரம தர்மம் என்று கூறும் அளவு அதில் பகவான் ஒன்றி அதை விளக்குகின்றார். அர்ஜுனிடம் ஒரு தர்க்கம் பயனற்று போகும்போது மற்றொரு பாதையை காட்டி இதுவே சிறந்தது, இதுவே அல்டிமேட் என்று மீண்டும் கூறுகிறார். ஏனென்றால் அவர் அர்ஜுனன் இதை பற்றி புரிந்து கொண்டால் அதை பற்றி கொள்ளட்டும், அந்த வழியில் செல்லட்டும் என்று விரும்புகின்றார். ஆனால் அர்ஜுனன் அதே நிலையில் நிச்சயமற்ற சந்தேகமான மனத்தை உடையனாகவே இருக்கின்றான். இதுவரை சத்தியத்தை அடைவதற்காக எத்தனை வழிகள் உள்ளனவோ அத்தனை வழிகளை பற்றியும் பகவான் விளக்குகின்றார். இந்த காரணத்தினாலேயே கீதை தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது. ஆனால் பகவத் கீதை சிந்தட்டிக், ஒருங்கிணைப்பு செய்வதாக அல்ல. எல்லா வழிகளையும் ஒருங்கிணைப்பு செய்வதில்லை. இதுவும் சரியே அதுவும் சரியே என்பதை போன்று பேசுவதும் அல்ல. கிருஷ்ணன் எந்த மார்க்கம் ஒருவனுக்கு சரியாக தோன்றுகிறதோ அது அவனை பொறுத்தவரை மிகச்சிறந்தது. மற்ற மார்க்கங்கள் அவனை பொறுத்தவரை தவறானது.
வேறு ஒருவருக்கு இன்னொரு மார்க்கம் சரியாகப்பட்டால் அது அவனை பொறுத்தவரை பரிபூர்ணமாக சரியானது, சிறந்தது. அப்சல்யூட், சந்தேகமே இன்றி முழுமையான உருவத்தில் அது சிறந்தது. மற்ற மார்க்கங்கள் அவனுக்கு தவறானவை. கீதை துணிவு மிக்க ஒரு உபதேசம். இரண்டு நிமிடங்களுக்கு முன்பு தான் கூறியதையே அந்த இரண்டு நிமிடங்களுக்கு பின்பாக அடியோடு தவறு என்று கூறக்கூடிய துணிவுள்ளவர்கள் உலகில் காண்பது மிக மிக அரிது. அந்த க்ஷணம் சொல்வது ஒன்று மட்டுமே சத்தியமானது என்று கூறி அடுத்த இரண்டு நிமிடங்களில் அதையும் தவறு என்று சாதித்து வேறு ஒன்றை பரம சத்தியமாக கூறுகின்றது பகவத் கீதை. இவ்வளவு தொடர்பற்ற நிலையை காட்டும் சாகசம் உள்ளார்ந்த தெய்வீக தொடர்பு கொண்டவர்களை தவிர மற்றவர்களுக்கு இருக்க முடியாது. கிருஷ்ணன் எந்த விஷயத்தையும் அப்சல்யூட், மாறுபாடற்ற உண்மை என்று திட்டவட்டமாக கூறும்பொழுதெல்லாம் நீங்கள் கவனித்திருக்கலாம், அதை பரிபூர்ண நிச்சயத்தோடு தான் கூறுவார் என்பதை. இவ்வளவு நிச்சயமானவற்றிலேயே அர்ஜுனன் தேர்ந்தெடுக்க முடியும். இல்லாவிட்டால் தேர்வு செய்வது சாத்தியமில்லை என்றுதான் நாம் நினைக்கின்றோம். அதனால் உலகில் குறைந்த அளவு துணிவு கொண்ட ஆதரவாளர்கள் தோன்றும் போதெல்லாம் இதுவும் சரியே அதுவும் சரியே என்று கூறி எல்லாவற்றையும் கலந்து கூட்டாஞ்சோறாக ஆக்கிவிடுகிறார்கள். பகவான் சாங்கிய விஷயம் கூறும்போது சாங்கியமாகவே ஆகிவிடுகின்றார். பக்தி விஷயம் கூறும்போது பக்தியாகவே ஆகிவிடுகின்றார். யோகத்தை பற்றி கூறும்போது மகா யோகி ஆகிவிடுகிறார். கடந்த காலம் மறைந்து விடுகிறது, எதிர்காலம் மிகுந்திருக்கவில்லை. எது எதிரே இருக்கிறது அதனோடு முழுமையாக ஒன்றி விடுகின்றார். பகவானுடைய வசனங்கள் ஒப்பிட்டு பார்த்து கூறப்படுபவை அல்ல. ஒரு அத்தியாயத்தினை அடுத்த அல்லது மற்ற அத்தியாயத்துடன் ஒப்பிடப்படவில்லை. ஒரு வரிசை மற்ற வரிசையுடன், ஒரு பாதை மற்றொரு பாதையுடன் ஒப்பிடப்படவில்லை. ஒவ்வொரு பாதையும் தன்னிலேயே நிறைந்து சிறந்து விளங்குகிறது. அந்த பாதையில் சென்று அடைபவருக்கு அதைவிட சிறந்ததான வழி எதுவும் இருக்க முடியாது. தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.